ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர வேறு எதுவும் இல்லைங்க, பிரஜ்வல் போஸ்வான் போபண்ணா, பிரஜ்வல் போவண்ணா இந்த பேர் தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க அடிபட்டு இருக்கு. இவர் யாருன்னு கேட்பீங்க எல்லாரும். இவர் வேறு யாரும் இல்லை, முன்னாள் இந்திய பிரதமர் தேவகவுடா ஐயா அவர்களுடைய பேரன் தான் இந்த பிரஜ்வல் போபண்ணா. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பல பெண்களுடன் ஆபாசமாக இருந்து பல வீடியோக்கள் வெளியே இருக்குது. இவர் ஹாசன் தொகுதியுடைய வேட்பாளராக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நேற்று முன்னையான இந்த ஆடியோ வீடியோ வீடியோவும் ஆபாச படங்களும் தான் இப்போ ஆபாச வீடியோக்கள் இது ரொம்ப ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் மேலே இருக்கும். இதுக்கு இதுக்கு இது இதுக்கு வந்து விசாரிக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பிரஜ்வல் போபண்ணா வீட்டில் வேலை பார்த்த பெண்களே இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூ பூகம்பமாக வந்து கர்நாடக அரசியலை வந்து பரப்பிட்டு இருக்குது. இதை எதிர்த்து காங்கிரஸ் வந்து எதிர்ப்பு தெரிவித்துட்டு இருக்காங்க பிரஜ்வல் போபண்ணாக்கு எதிராக. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுமையாக தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் இடைவிட முத்து பிரகாஷ். Bye bye.